மீனா வந்துட்டு இதுக்கு மேலேயும் நம்மளால உண்மையை மறைக்க முடியாது, என்னால் முடியல, இந்த குடும்பத்தில் எல்லாரும் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதோட மாமா வந்து என்னை ரொம்ப நம்புறாரு, அவர்கிட்டலாம் என்னால் சத்தியமாக மறைச்சிட்டு இப்படி இருக்க முடியாது, மனசாட்சி என்னை கேள்வி கேட்குதுன்னு சொல்லிட்டு விஷயத்த முத்துக்கிட்ட சொல்றாங்க. முத்து வந்துட்டு இந்த மாதிரி அங்கே வந்து உட்காந்து மீனா கிட்ட, இந்த மாதிரி மீனா எதுவாக இருந்தாலும் மறைக்காம சொல்லுன்னு சொன்ன உடனே நிச்சயமா என்னாலையும் மறைக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ரோகிணிக்கு கல்யாணம் ஆன விஷயமும் ரோகிணிக்கு குழந்தை பிறந்த விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க பேரு கல்யாணின்னு சொல்லி சொல்றாங்க. படக்குன்னு எழுந்திருச்ச முத்து, என்ன சொல்ற மீனா, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்க, கோயில்ல என்ன தண்ணி எடுக்க அனுப்புனீங்கல்ல, அப்பதாங்க ரோகிணி அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோக்கு திதி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ வச்சு நான் பார்த்துட்டு இருந்தேன், அப்பதான் எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுது, ரோகிணி யாரு கிருஷி யாருன்னு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதை கேட்ட முத்து வேகமா கத்தி வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே ஹாலுக்கு வர சொல்றாங்க. எல்லாருமேவும் ஹாலுக்கு வந்த உடனே இங்க ரோகிணியோட முகம் ஒரு மாதிரியா போகுது. என்ன பார்லரம்மா, இவ்வளோ பெரிய விஷயத்த என் பொண்டாட்டிய மறைக்க வச்சிருக்கிற, எல்லாருமா சேர்ந்து என் பொண்டாட்டிய கேள்வி கேட்கிற மாதிரி பண்ணியிருப்பேன் நேர, அவளும் சேர்ந்து மறைச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பா மீனா உண்மை தெரிய வரும்போது துரோகின்னு என் அம்மா ஒன்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. என்னடா முத்து, கூப்பிட்டு வச்சு நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்க, என்ன விஷயம்னு சொல்லுடான்னு அண்ணாமலை கேட்க, இங்க ரோகிணி போச்சு மீனா சொல்லியிருப்பாளோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படி இருந்தாலும் சொல்லியிருக்கிற மாதிரி இருந்தா நேத்தே சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்பதான் முத்து சொல்றாரு, அப்பா இந்த பார்லர் அம்மா யாருன்னு தெரியுமா? பார்லர் அம்மா பேரு கல்யாணி. நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன பையனை நாங்கள் கூட்டிட்டு வருவோம்ல, அம்மா கூட யாருன்னே தெரியாத அனாதை பையனெல்லாம் கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உங்க மருமகளோட பையன்தான். நீங்க என்னமோ அந்த பையனை அடிச்சு விரட்டுங்கன்னெலாம் அவ்வளோ தூரம் சொல்லுவீங்கல்ல, அப்படி சொல்லியும் கூட பக்கத்துலயே பெத்த தாய் நின்றுட்டு இருந்துட்டு எப்படிதான் கல்லா நின்றுட்டு இருக்க முடிஞ்சதோ தெரியல. அப்பா நான் சுத்தி வளைச்சு பேசலப்பா, விஷயத்துக்கு வரேன். ரோகிணிக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கு, அவன் தான் கிருஷு. அந்த கல்யாணம் ஆனதை மறைச்சு தான் இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே பயங்கர ஷாக் ஆகுது. இங்க ஸ்ருதி சொல்றாங்க, ஓ அதுதான் விஷயமா, அப்படின்னா மீனாவுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணல, உங்களோட விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு வெடிச்சு செதறிடுச்சுன்னா உங்க வாழ்க்கையே நாசமா போயிடும் அப்படிங்கிறதுனால தான் இப்படி நீங்க விஷயத்த மறைச்சிங்களா, இப்பதான் ரோகிணி உங்களை பத்தி புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. உடனே ரோகிணி இருந்துகிட்டு பட்டுன்னு போய் விஜயாவோட காலில் விழுந்துடுறாங்க. ஆண்டி நான் சொல்லலான்னு தான் இருந்தேன், எங்க நீங்க என்ன வீட்டை விட்டு துரத்திடுவீங்களோங்கிற பயத்துல தான் நான் எதுவுமே சொல்லலை ஆண்டி, என்ன மன்னிச்சிடுங்க ஆண்டி, எனக்கு மனோஜ் முக்கியம் ஆண்டி, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு துரத்துனீங்கன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் ஆண்டி, என்னோட சாவுக்கு காரணம் நீங்க எல்லாரும் எழுதி வச்சிருவேன் ஆண்டி அப்படின்னு கெஞ்சுறாங்க.
இங்க அண்ணாமலை இருந்துக்கிட்டு, எழுந்துருமா நீ முதல்ல, என்னம்மா காரியம் பண்ணியிருக்க? நான் அன்னைக்கே உங்ககிட்ட என்னம்மா சொல்லி சத்தியம் வாங்கினேன்? அப்பயே உன் மனசுல ஏதாவது இருந்தா, நீ மறைச்சு வச்சிருந்தா உண்மையை சொல்லு, அந்த கற்பூரத்தில் அடிச்சு சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேட்டனே, அப்ப கூட நீ பொய் சத்தியம் தானே பண்ணியிருக்கிற, எப்படி உன்னை என்னால் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அங்கிள், அது ஏதோ நான் ரொம்ப பதட்டத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சா நம்மளை அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு தான் அங்கிள் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். நான் பண்ணது தப்பு தான், எல்லாமே மனோஜுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் கோவப்படுறாரு. போதும் ரோகிணி, நீ ஆடின ஆட்டமெல்லாம் போதும், எனக்காக எனக்காகன்னு சொல்லிட்டு இருக்கிற, எனக்காக நீ பண்ணணும்னு நினைச்சிருந்தேன்னா உண்மைதான் சொல்லியிருப்ப. எவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க. அந்த பையனை இங்கே கூட்டிட்டு வந்து நீ அந்த அளவுக்கு கவனிக்கும் போதே எனக்கு ஒரு விதமான சந்தேகம் வந்துச்சு. அப்போ கூட நீ என்ன சொன்ன, என் மேல சந்தேகப்படுறியான்னு என் வாயை அடைச்ச. இப்போ எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க விஜயா யாரோட பேச்சையும் கேட்காம ரோகிணிய அப்படியே தர தரன்னு முடிய பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து வெளியே விட்டுடுறாங்க. இனிமே உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, மனோஜுக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரூம்குள்ள வந்துடுறாங்க. இங்க ரோகிணி நடுத்தருவில் விட்ட உடனே அவங்க அழுதுகிட்டேவும் அவங்க கிளம்பி போறாங்க. கிளம்பி போச்சு, இந்த மீனாவை நம்ம நம்பி இருந்ததுக்கு நல்ல பெரிய பாடமா நம்மளுக்கு புகட்டிட்டான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போறாங்க. இங்க ஸ்ருதி இருந்துக்கிட்டு, எப்படி இவங்களால இப்படி பண்ணியிருக்க முடியும், எப்படி இவங்களால இப்படி நிம்மதியாக தூங்கியிருக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சா நம்மளாம் எப்படி இருப்போம், இவங்க ரொம்ப இதாக உள்ள நடந்துக்கிட்டாங்க, தன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அப்படி தெரிகிற மாதிரி அப்படின்னு ஸ்ருதியோ வீட்டாளுங்கெல்லாம் பேசிட்டு இருக்க, ரோகிணி ஏதாவது பண்ணிக்குவாங்களோ, கிருஷ ஏதாவது செஞ்சிடுவாங்களோன்னு சொல்லி மீனா ஒரே பயத்தில் இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, மீனா ஏதாவது பண்ணிக்கணும்னு பார்லரமா நினச்சிருந்தா எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் கடந்து வந்திருக்கு, அப்பயே பண்ணிட்டு இருந்திருக்கோம். அதெல்லாம் சும்மா உன்னைய பயமுறுத்துறதுக்காக செஞ்ச வேலை. அதுக்காக நீ வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லாமல் இருந்துருவியா? இங்கே பாரு மீனா, நீ இப்போ செஞ்சதுதான் சரி, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத, போ போய் நீ உன் வேலையை பாருன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீ மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், தேவையில்லாமல் அவங்கள பற்றிலாம் நினச்சிட்டு இருக்காதேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே ரோகிணி அழுதுகிட்டேவும் மீனா மேலே பயங்கரமாக கோவம் வருது அவங்களுக்கு. எவ்வளோ தூரம் நம்ம கதையெல்லாம் அவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணோம், நம்ம கதையில எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், யாரெல்லாம் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மீனா கிட்ட அவ்வளோ இதாக அழுதுகிட்டு என்னோட சோக கதையெல்லாம் சொன்னேன். தலைய தலைய ஆட்டிட்டு இன்னைக்கு என் வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்களே அப்படின்னு ரோகிணி சிந்தாமணி கிட்ட போறாங்க. சிந்தாமணி கிட்ட போகும்போது அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. உடனே அவங்க அம்மா ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. திரும்பவும் அவங்க அம்மா கூப்பிட, என்னாச்சு உனக்கு, ஏன் இன்னும் நான் உயிரோட இருக்கிறேன்னு ஃபோன் பண்ணையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன கல்யாணி சொல்ற அப்படின்னு அவங்க அம்மா பேச, இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நீ பண்ணிட்டு இருக்கிறியா? நான் வேணாம், அப்பாவோட திதிக்கு நான் வரலை, அந்த ஆள் எனக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டேன். நீ வந்தே தான் ஆகணும்னு என்னை கூட்டிட்டு போய் மீனாவுக்கு தெரிய வச்சு இன்னைக்கு நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னு தெரியுமா உனக்கு? நான் என் வாழ்க்கையை இழந்து நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ உனக்கு சந்தோஷமா? அந்த முத்து மீனாவை நம்பாத, அவங்கெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் சொல்லிடுவாங்கன்னு நான் படித்து படித்து சொன்னேன்ல, என் பேச்சை நீ கேட்டியா? இப்போ பாரு, நான் நடுத்தெருவில் நின்றுட்டுருக்கேன். விடு, என் வாழ்க்கையை இனிமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி சிந்தாமணி கிட்ட போகிறாங்க. சிந்தாமணி வந்து வா வா ரோகிணி, உள்ள வா உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா, என்ன இவ்வளோ தூரம் வீடு வரைக்கும் வந்திருக்க அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. இல்லை, உங்கள் மூலமாக எனக்கு உதவி தேவைப்படுது அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுமா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து அந்த மீனாவை கொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவை கொல்லணுமா, அந்த அளவுக்கு அவ என்ன பண்ணுனா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சு எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற விஷயம் மீனாவுக்கு தெரியும். நான் அவ்வளோ தூரம் கெஞ்சினேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறேன். நான் கல்யாணம் பண்ண இடம் சரியில்லை, மறுபடியும் ஒருத்தனை காதலிச்சேன், அவன் கிருஷை ஏற்றுக்கலை, அதனால மனோஜோட கேரக்டர் எனக்கு பிடிச்சிருந்தது. திரும்பவும் அந்த விஷயம் இங்கே தெரிஞ்சதுன்னா குழந்தை இருக்குதுன்னு சொல்லி கிருஷை ஏற்றுக்க மாட்டாங்க, என்னையமும் துரத்திடுவாங்கன்னு சொல்லி அவகிட்ட அவ்வளோ தூரம் கெஞ்சி விஷயத்த மறைச்சு வையேன்னு சொன்னேன். ஆனால் அவ எல்லார்கிட்டையும் போட்டு உடைச்சிட்டா. இன்னைக்கு நான் நடுத்தெருவில் நிற்கிறேன், தயவு செஞ்சு இந்த உதவியை மட்டும் எனக்கு செய்யுங்க. அவங்கள நான் நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன், அவங்களுக்கு நான் இனிமே உன் எதிரியாக தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவளை வச்சு நம்ம நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலான்னு நினச்சிக்கிட்ட சிந்தாமணி வேமா சரின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை உனக்கு நான் செய்வேன் அப்படின்னு சிந்தாமணி ரோகிணி கிட்ட சொல்ல, ரோகிணி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, என்ன அதாவது உங்கள் ஆளுங்க மாட்டிக்கிட்டா என்னைய சொல்ல வேண்டாம், நான் இன்னும் அவளுக்கு பெருசாக காட்டணும், ரோகிணினா யாருங்கிறத அவ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. உடனே இங்கே சிந்தாமணி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நடக்கும், இன்னும் ஒரு வாரத்தில் மீனாவுக்கு நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அதுக்கப்புறமா உனக்கு நல்ல செய்தியோட உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ தொழிலெல்லாம் தோற்று போகணும், அவளை வந்து அவளை கொன்று போட்டால் கூட எனக்கு கோவம் அடங்காது, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் அவள் உடனே சாகக்கூடாது, அணு அணுவா சாகணும், அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோகிணி பயங்கர ஆத்திரத்தோட பேச மனோஜ் வெளியில, அதாவது அங்கே சொல்லிட்டு இங்கே வெளியில வராங்க. வெளியில வந்த உடனே மனோஜ் வெளியில போறதை பார்த்த ரோகிணி வேகமா போயிட்டு மனோஜ் கிட்ட கெஞ்சுறாங்க.
மனோஜ் என்னை புரிஞ்சுக்க மனோஜ், நீ எனக்கு வேணும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நீ எப்போவுமேவோ கிருஷை ஏற்றுக்கிட்டு என்னையும் ஏற்றுக்கிட்டு தனியாக இருக்கணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நீ கிருஷை ஏற்றுக்க மாட்டேன்னு தான் உங்ககிட்ட உண்மையை மறைச்சேன். மற்றபடி உன் மேலே வச்சிருக்கிற அன்பு காதல் எல்லாமே உண்மை மனோஜ், என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சி, நீ மூளை கையை விடு, எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்ட எனக்கு நீ. நான் உன்னை எவ்வளோ நம்புனேன், எல்லாத்துலேயுமேவும் ரோகிணி என் கூட இருந்தா அதிர்ஷ்டம் அப்படின்னு நினச்சி எவ்வளோ நம்புனேன். ஆனால் நீ இப்படி பண்ணிட்டேயேன்னு சொல்ல உடனே ரோகிணி சொல்கிறாங்க, பாரு நான் இல்லாமல் நீ முன்னுக்கு வர முடியாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. நான் தான் ஆர்டர் வாங்கி கொடுத்தேன், அந்த ஆர்டரை உடனே போயிட்டு கலா மேடத்துக்கிட்ட சொல்லி கேன்சல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக அந்த முத்து மீனா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பிச்சை தான் எடுக்கணும், போதுமா? இப்போ நான் சொல்கிறத கேட்ட அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆர்டர் என் மூலமாக அப்படியே ஒரு ஆர்டருங்கிறது 10 ஆர்டராக மாறும். நீ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகலாம், உன்னோட கனவு கூட நிறைவேறும். ஆனால் நீ என்னைக்கு என்னை வேண்டான்னு ஒதுக்குறியோ அன்னையிலிருந்து உன்னோட பிஸ்னஸும் சரி இருக்காது, நீயா என்னை தேடி வருவ. நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன் மனோஜ், உன்னை எல்லாரும் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் ஒருத்தி தான் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்க மனோஜ்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு ரோகிணியை விட்டு விலகி போகிறாரு. போகும்போது யோசிச்சுட்டே போகிறாரு. ரோகிணி சொன்ன மாதிரி அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டா நம்மளுக்கு என்ன தெரியும், ரோகிணி இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஐடியா இந்த ஐடியான்னு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தா, இன்னைக்கு எதுவுமே தெரியாமல் நிற்கிறோமேன்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் ரொம்ப குழம்பி போய் குழப்பத்தில் இருக்கிறாரு. இது எல்லாத்துக்குமேவும் காரணம் இங்கே வந்துட்டு மீனா தான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி நினச்சிக்கிட்டேவோ அங்கேருந்து வராங்க. அங்கேருந்து ரோகிணி வந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே வித்யாவை பார்க்குறாங்க. வித்யா கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி ஒரு மாதிரியா இருக்கிறேன்னு கேட்க, வித்யா நீ நினச்சிட்டு இருந்தையில எங்கள் வீட்டுக்கு உண்மை தெரியாதான்னு, எல்லாமே தெரிஞ்சிருச்சு வித்யா. இப்போ நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேல, போ, அந்த மீனா தானே உனக்கு ஃப்ரெண்டு, நான் எப்படி போனா உனக்கு என்னடி? சரி, யாரை நம்பி இனிமே என்ன பிரயோஜனம், எனக்கு யாருமே வேண்டாம், நான் பாட்டுக்கு என் வழியில நான் தனியாகவே போகிறேன், என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், இனிமே எதுவாக இருந்தாலும் நான் தனியாகவே எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. வித்யாவுக்கு அதில் பாதி விஷயம் சுத்தமாகவே புரியலை. எப்படி அவள் மாட்டினா, இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருப்பா, எப்படி மாட்டியிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க.